வணக்கம் நண்பர்களே. இருபத்தைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், இலங்கையோட பிரதமராக நியமனம் பண்ணிக்கிறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா ஹரிணி அமரசூரியா. ஓகே, பெண் முதல்வர், சாரி பெண் பிரதமர், மூன்றாவது பெண் பிரதமர். அதாவது இலங்கைக்கு மூன்றாவது பெண் பிரதமர் இவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு சிரிமாவோ பண்டாரநாயகா இருந்துக்கிறாங்க. அதன் பிறகு இவங்க தான் வந்து ரொம்ப நாள் சென்னை இவங்க தான் மூணாவது பிரதமராக ஹரிணி அமரசூரியான்றவங்க நியமனம் பண்ணிக்கிறாங்க பிரதமராக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இலங்கைக்கு பிரதமர் யார் இப்பன்னு கேட்டால் ஹரிணி அமரசூரியா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, மூன்றா இலங்கையோட மூன்றாவது பிரதமராக பதவியேற்றவங்க யாருன்னு கேட்டால் ஹரிணி அமரசூரியா. ஓகேவா? ரெண்டு கொஸ்டின், அதனால ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தமிழக அரசு வந்து கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது அப்படின்னு ஒரு விருது வந்து கலைஞருடைய பேர்ல அவங்க ஆரம்பிச்சது. தமிழக அரசு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து விருது இப்போ இந்த இந்த விருது யாருக்கு, கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது யாருக்கு தராங்கன்னா மு மேத்தா கவிஞர், பி சுசிலா பாடகி, பின்னணி பாடகி. இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த விருதை தராங்க. அதாவது வந்து முதல்ல வந்து ஒரு கவிஞர் தான் தந்திருந்தாங்க. ஆனால் இந்த இப்போ வந்து நான் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னா பெண் பெண்களுக்கும் தரணும் அப்படின்ற மாதிரி விருதுக்கு இப்போதான் முதல்ல முதல்ல பி சுசிலா வாங்குறாங்க அவங்க. ஓகேவா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏடிபி இரநூத்தி ஐம்பது இதான் வந்து ஹாம்ஷி ஓப்பன் போட்டி. எங்கே நடக்குது? சீனாவில் நடந்தது. ஓகே, ஹாம்ஷி ஓப்பன் போட்டி சீனாவில் நடந்தது. அந்த போட்டியோட பேர் ஏடிபி டூ ஃபிஃப்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போட்டியில் வந்து இந்தியாவை சேர்ந்த வந்து இரட்டையர் பிரிவில் வந்து சாம்பியன் பட்டம் வென்றுக்கிறாங்க. அதனால தான் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நடந்தது எங்கே இருந்தாலும் சாம்பியன் பட்டம் யார் வாங்கிக்கிறாங்க கேட்டால் இந்தியாவை சேர்ந்த வாங்கிக்கிறாங்க. அதனால தான் பேரை பாருங்க, ஜீவன் நெடுஞ்செழியன் ஒருத்தர், விஜய் சுந்தர் பிரசாத், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இரட்டையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றுக்கிறாங்க இந்தியாவை சேர்ந்தவங்க. அதாவது சீனாவில் நடந்துக்குது ஏடிபி டூ ஃபிஃப்டியில். ஓகேவா? அடுத்தது ஆசிய உச்ச தணிக்கை நிறுவன பேரவை அப்படின்னு ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. ஆசிய உச்ச தணிக்கை நிறுவன பேரவை. ஐயா, இப்ப யாரு கணக்கு தணிக்கையாளர் ஆகிறாங்கன்னா கிரீஷ் சந்திரா முர்மு. ஓகேவா? அந்த பதிவு அங்க விழாவில் நடந்திருப்பார், சாரி விழாவில் கலந்து கொண்டு இருப்பாரு. ஓகேவா? திருப்பதி முர்மு அவர்களும் கலந்துருப்பாங்க. இது எங்க நடந்தது? டெல்லியில் நடந்தது. இது பதினாறாவது மீட்டிங். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆசிய உச்ச தணிக்கை நிறுவன பேரவை எத்தனாவது இப்போ நடந்ததுன்னா பதினாறாவது மீட்டிங் நடந்திருக்கு. இப்போ டெல்லியில் நடந்தது. இது எல்லாம் போட்டுருவாங்க டெல்லி. ஆனால் எத்தனாவது கேட்பாங்க, பதினாறாவது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போத்தி யார் தலைவராகிறாங்க அந்த தணிக்கைக்குன்னு கேட்டால், தணிக்கை தலைவர் யாருங்கிறாங்க கேட்டால் கிரீஷ் சந்திரா முர்மு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இவர் தான் வந்து அதிகாரிலே பெரிய அதிகாரி, இவர் தணிக்கை தணிக்கை அதிகாரி. ம் கிரீஷ் சந்திரா முர்மு மீட்டிங் நடந்தது, பதினாறாவது மீட்டிங் நடந்தது. ஓகேவா? இதில் இருக்கிற எல்லாத்தையும் அனைத்து current affairs முக்கியமான current affairs தான் இன்னைக்கு. சரிதானா? எதுவுமே அதாவது தேவையில்லாதெல்லாம் படிக்காதீங்க, ஃபேக்டாக தான் கேட்குறாங்க. ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுங்க, புரியுதுங்களா? சரி, ஓகே. மறுபடியும் சொல்கிற மாதிரி இலங்கை பிரதமரை வந்து ஹரிணி அமரசூரியான்றாங்க, மூன்றாவது பெண் பிரதமர் அவங்க. கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது மு மேத்தா, பி சுசிலா ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க. ஏடிபி டூ ஃபிஃப்டியில் சீனாவில் நடந்தது. அதில் வந்து சாம்பியன் பட்டம் வென்றது யாருங்கன்னா ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாத். அதுக்கப்புறம் ஆசிய உச்ச தணிக்கை நிறுவன பேரவை அப்படின்னு ஒரு மீட்டிங் நடந்துக்குது, டெல்லியில் நடந்துக்குது, பதினாறாவது மீட்டிங் இது. இப்போ யார் தணிக்கை தலைவராகிறாங்கன்னா கிரீஷ் சந்திர முர்மு தான் தலைவராகிறார். ஓகேவா? Thank you.